அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுதுறை மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே TNPSC Group two prelims மற்றும் குரூப் டூ இதுக்கு அதீத முக்கியத்துவம் வாய்ந்த பொது தமிழ் எடுத்து தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதிலும் குறிப்பாக சிலபஸ்லாம் மாற்றினதுக்கு அப்புறம் இந்த தமிழை பார்த்தாலே நமக்கு ஒரு பயம் வந்துச்சு இல்லைங்களா? ஏன்னா எண்பத்தஞ்சு கொஸ்டின் இலக்கணத்துலேருந்து கேட்குறாங்கல்ல, அப்போ அந்த பயம் இருக்க தான் செய்யும். அப்போது அந்த பயத்தோடையே படிக்கலாமா, எப்படி படிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ நமக்கு ரொம்பவே சூப்பராக இலக்கணத்தை நம்ம கிளாஸஸில் அப்படி டீட்டெயிலாக எக்ஸாமுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே பார்த்துருந்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் கடினமான டாபிக் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு ஒரு விஷயம் கேட்பாங்க இல்லைங்களா? கேட்பாங்க இலக்கண குறிப்பு. அந்த இலக்கண குறிப்புக்கு சம்மந்தமே இல்லாத ஒன்று, ஆனால் ஒட்டுமொத்த இலக்கணத்தையும் உள்ளே வச்சிருக்கிற மாதிரி ஒன்று. என்னடா அது டெஸ்ட் வைக்கிற மாதிரி இருக்குது. அப்போது இந்த டாப்பிக்கில் எழுத்து இலக்கணமும் உள்ளே வந்துருங்க, சொல் இலக்கணமும் உள்ளே வந்துடும். அப்படி என்ன டாப்பிக்கு? சஸ்பென்ஸாக இருக்குது இல்லைங்களா? எஸ், எழுத்து இலக்கணம் சொல் இலக்கணம் ரெண்டுமே தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த டாபிக் நம்மளால் படிக்க முடியும். அப்பேற்பட்ட டாபிக் தான் பகுபதம் பகாபதம். சரிங்களா? ஸோ அப்போது பகுபதம்னா என்ன, பகாபதம்னா என்ன அப்படின்றதன் அடிப்படையில் ஆரம்பித்து எக்ஸாமுக்கு தேவைப்படுற மாதிரி இலக்கணத்தின் அடிப்படையில் நம்ம புது சிலபஸ், அப்டேட்டட் சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்றைய பதிவிற்கு போகலாம். பகுபதம் பகாபதம், அப்போ இது ரெண்டு தான் நமக்கு. பகுபதம் அப்படின்னா என்னது? பகுனா பகு, பகுமானம், பகுனா பிரி அப்படின்னு அர்த்தம். பகுமானம் அப்படின்றோம், பகுதி அப்படின்றாங்க. பகுன்ற வேர்ச்சொல் எதை குறிக்கிறதுனா பிரித்தல் அப்படின்றத குறிக்குது பகு. பதம் அப்படின்னா சொல். ஏன்னா சொல் இலக்கணத்திலே நம்ம படிச்சிட்டோம். சொல், பதம், கிளவி, மொழி இதெல்லாமே சொல்லை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் இல்லைங்களா? அப்போ பகு பதம் அப்படின்னா பிரிக்கக்கூடிய சொற்கள். அப்போ பிரிக்கக்கூடிய சொற்கள்னா பிரித்தால் இந்த உறுப்புகள் வரக்கூடிய சொற்களை பகு பதம் அப்படின்னு சொல்கிறோம். இன் சிம்பிள் வேர்ட்ஸ் பிரிக்கக்கூடிய பொருட்கள். சரிங்களா? அப்போ பிரிக்கக்கூடிய சொற்கள் எல்லாத்தையுமே நாம் இந்த பகுபதம் அப்படின்னு சொல்கிறோம். பிரித்தால் பொருள் தரக்கூடிய சொற்கள், அதைத்தான் நம்ம பகுபதம்னு சொல்கிறோம். சரிங்களா? ரைட். அப்போ பகாபதம்னா என்ன?
இந்த பகாபதம் அப்படின்றது, பகா அப்படின்னா பிரிக்க முடியாத, பதம்னா சொல். அப்போ பகு பதம்னா பிரிக்க முடிந்த சொல், பகா பதம்னா பிரிக்கவே முடியாத சொற்கள். அப்போ இந்த பகாபதத்தை நம்ம அடிச்சொல் அப்படின்னு சொல்கிறோம், அப்படி இல்லைன்னா வேர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் ரூட் வேர்ட்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் சொல்லுவாங்க. அப்போ அந்த ரூட் வேர்ட்ஸ் அதன் அடிப்படையில் தான் நம்ம மற்ற வார்த்தைகள் எல்லாமே இருக்கும். தமிழிலும் கூட அப்படித்தான் வேர்ச்சொல். இப்போ எடுத்துக்காட்டாக ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அதில் ஓ அப்படின்ற ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓனா மதகு நீரை தாங்கும் பலகை அப்படின்றதான் அர்த்தம். அப்போது ஓ அப்படின்ற அந்த ஓர் எழுத்து ஒரு மொழியிலிருந்தான் மதகு நீரை தாங்கக்கூடிய பலகையிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை ஓடை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ புரியுதுங்களா? வேர்ச்சொல், அந்த வேர்ச்சொல்ல இருக்கக்கூடிய பொருளை வைத்து தான் ஒரு சொல்லே உருவாகுது. அப்போ ஓடைன்ற வார்த்தை எங்கிருந்து வருது? ஓன்ற சொல்லுக்கு, அதாவது ஓன்ற எழுத்துக்கு மதகு நீரை தாங்கும் பலகைன்னு அர்த்தம். அப்போ மதகு நீரை தாங்கும் பலகை அது திறந்து அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை ஓடை அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஊ என்ற எழுத்து, ஆ ஊகாரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஓர் எழுத்து ஒரு மொழியில் ஊ என்ற சொல்லுக்கு இறைச்சி அப்படின்றது பொருள். அப்போ அதனால தான் ஊ அப்படின்னா ஒரு இன்னை சேர்த்து ஊன் அப்படின்னு சொல்கிறோம், சதை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ பொதுவாகவே இந்த வேர் சொற்கள் அப்படின்றது பிரிக்க முடியாது. அப்போ அந்த வேர் சொல்லில் இருந்தால் பல்வேறு சொற்கள் புதுசாக உருவாகும். வேர் சொற்களை அடிப்படையாக வைத்து அதே அர்த்தத்தில் பல்வேறு சொற்களை நாம் பயன்படுத்துவோம். அப்படி வேர் சொற்கள் எல்லாமே பகாப்பதம். சரிங்களா? எஸ். அப்போ எடுத்துக்காட்டாக மரம் அப்படின்றத எடுத்துக்கோமே, கழனி, உன், எழுது. அப்போ இதெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அப்போ மரம்ன்றதை நம்மளால் பிரிக்க முடியுமா? ஐயா மர கூட்டல் இம் அப்படி பிரிப்போமா? வாய்ப்பே கிடையாது. கழனி பிரிக்க முடியாது, உன் முடியாது, எழுது முடியாது. அப்போ பிரிக்க முடியாத இந்த மாதிரி இருக்கக்கூடிய சொற்களை நாம் பகாபதம் அப்படின்னு சொல்கிறோம். இன் சிம்பிள் வேர்ட்ஸ் இந்த பகாபதம் அப்படின்றத அடிசொல் அப்படின்னு சொல்லலாம், வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லலாம். சரி சார், இந்த பகாபதம் எத்தனை வகைப்படும்? ஏன்னா தமிழ் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த நியூமரிக்கல் டேட்டாஸ்லேருந்து கொஷின்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நாம் நியூமரிக்கல் டேட்டாஸை ஒழுங்காக ஞாபகம் வச்சுருக்கணும் இல்லைங்களா? ஆமாம். அப்போ பகாபதம் அப்படின்னா பிரிக்க முடியாதவை. அதை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? நான்கு விதமாக பிரிக்கிறாங்க. எப்படி சார்? சிம்பிள். பதம்னா என்ன? சொல். சொல்ல இலக்கணத்தின் அடிப்படையில் எப்படி பிரித்தோம்? நாலாக பிரித்தோம். அதே தான் அப்போ இங்கேயுமே. அப்போ பகாபதம் எப்படி? பகா பதம், பகானா பிரிக்க முடியாதா, பதம்னா சொல் இல்லைங்களா? அப்படியே பகா மட்டும் சேர்த்துறோம். சரிங்களா? பகா பதம், பதம்னா சொல், சொல்ல நாலாக பிரிக்கிறோம்ல, அதே மாதிரி தான். அப்போ முதல்ல பெயர் சொல், இங்கே பகாபதத்துக்கு கீழே பெயர் பகாபதம்.
அடுத்ததா வினை சொல். அப்போ வினை இங்கே என்னது? பகாபதம் சேர்த்தா வினை பகாபதம். அடுத்ததா இடைச்சொல் வரும். அப்போ இங்கே இடை பகாபதம். இறுதியாக உரிச்சொல் வரும், நாலாவது கேட்டகரி. அப்போ இங்கே உரி பகாபதம் முடிஞ்சிருச்சு. அப்போ பெயர் சொல். இந்த பெயர் சொற்களில் பிரிக்க முடிந்த சொற்களை நம்ம பகுபதத்தில் வச்சுருப்போம். பெயர் சொல்ல பிரிக்க முடியாத சொற்களை நம்ம பகாபதத்தில் வச்சுருப்போம். அப்போ பெயர் பகாபதம் அப்படின்றதுல என்னென்ன சொற்கள் இருக்குது? நிலம். அப்போ நிலம்ன்றது பெயர் சொல்லா? ஆமாம். பிரிக்க முடியுமா? முடியாது. அப்போ பிரிக்க முடியாத சொற்களை பகாபதம்னு சொல்கிறோம். இது பெயர் சொல்ல வந்ததுனால பெயர் பகாபதம். அடுத்ததா நீர். நீர் அப்படின்னா அது ஒரு பெயர் சொல் தான், பிரிக்க முடியாது. அப்போ பெயர் பகாபதம். அடுத்ததா நெருப்பு, காற்று. இந்த வார்த்தைகளை கூட நம்மளால் பிரிக்க முடியாது. அப்போ பிரிக்க முடியாதது பகாபதம். இதெல்லாம் பெயர் சொல்லி கீழே வருது. அப்போ அதெல்லாம் பெயர் பகாபதம். சரிங்களா? அடுத்ததாக வினை பகாபதம், ரெண்டாவது கேட்டகரி. நட. நட அப்படின்னா நடத்தல். அப்போ நடன்ற ஒரு வினையை குறிக்குது. பிரிக்க முடியுமா? முடியாது. வினை பகாபதம். வா, ஓரெழுத்து ஒரு மொழியில் வந்திருக்கு. வானா ஒரு வினை, வாடா வருதல் அப்படின்றத சொல்லுது வினை. அப்போது வினை பிரிக்க முடியாதனால வினை பகாபதம். படி, படித்தல்ன்ற ஒரு வினையை குறிப்பிடுது, பிரிக்க முடியாது, வினை பகாபதம். வாழ், ஒரு வினை, வாழுதல் வாழ்தல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு வினை சொல்ல வருது, பிரிக்க முடியாது, வினை பகாபதம். அடுத்ததாக இடைச்சொற்கள். மண், கொள், தில், போல், இதெல்லாமே இடைச்சொற்கள். இந்த எந்த சொல்லையும் நம்மளால் பிரிக்க முடியாது. அப்போ பிரிக்க முடியவில்லை என்றால் இதெல்லாம் இடை பகாபதம். சரிங்களா? இறுதியாக உரி சொற்கள். அப்போ உரி சொற்கள் உரு, தவ, நனி, களி. பெரும்பாலும் உரி சொற்களை பிரிக்க முடியாது. அப்போ இதெல்லாமே உரி பகாபதம். அப்போ பகாபதம் அப்படின்னா என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. சிம்பிள். சொல்ல எப்படி நாலாக பிரிச்சோமோ அதே மாதிரி பகாபதத்தையும் நான்காக பிரிக்கிறோம். இப்போ முடிஞ்சிருச்சு, சந்தோஷமாக முடிச்சாச்சு. இப்போ பகுபதம் அப்படின்னா என்னன்றதை பார்க்க போகிறோம். பகுபதம், பகு அப்படின்னா பிரின்னு அர்த்தம், பதம்னா சொல். அப்போ பிரிக்க முடிந்த சொற்களை எல்லாம் நம்ம பகுபதம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பகுபத உறுப்புகள் எத்தனை கேட்கலாம். அப்போ பகுபத உறுப்புகள் ஆறு. வேற்றுமை உருபுகள் எத்தனை? எட்டு. படிச்சோமா? இங்கே பகுபத உறுப்புகள் கேட்குறாங்க. பகுபத உறுப்புகள் ஆறு.
எடுத்தோன்னே பகுதி, அடுத்ததா விகுதி, அதுக்கப்புறம் இடைநிலை, அதற்கப்புறம் சந்தி, அதுக்கப்புறம் சாரியை, அதுக்கப்புறம் விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுபத உறுப்புகளை நம்ம ஆறாக பிரிக்கிறோம். சரி, அப்போ ஒன்று ஒன்றா என்னன்றதை தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ முதல்ல பகுதி. இந்த பகுதியை கட்டளை சொல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சொல்லின் முதலில் வரக்கூடியது இந்த பகுதி. அப்போ சொல்லோட முத முதல்ல வரக்கூடியது தான் பகுதி. இதை கட்டளை சொல்னு சொல்கிறாங்க. முதல்ல வர்றதுனால இதை முதல் நிலை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ முதல்ல உறுப்பே பகுதி தான். இப்போதான் முதல் நிலை. அடுத்ததா விகுதி. விகுதி அப்படின்னாலே ஒரு சொல்லினுடைய இறுதியில் வரக்கூடியது. அப்போ கடைசி வர்றதுனால இதை இறுதி நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது முதல் நிலைன்னா இது இறுதி நிலை. பகுதி, இங்கே விகுதி. அப்போ மூன்றாவது உறுப்பு என்ன? இடைநிலை. அப்போ பேர்லேயே லீட் எடுக்கணும், இடைநிலை. அப்போ இடையில இருக்கக்கூடியது. அப்போ சொல்லின் இடையில் வந்து காலத்தை காட்டும், அப்படி இல்லைன்னா சொல்லின் இடையில் வந்து எதிர்மறை பொருளை காட்டும். இப்போ இடைநிலைனா ஒரு சொல்லோட இடையில தான் வரக்கூடியது. இது காலத்தை காட்டுமா, அப்படி இல்லைன்னா எதிர்மறையை காட்டக்கூடியது. அடுத்ததாக சந்தி. சந்தி அப்படின்னாலே சந்திப்பு அப்படின்றது ஒரு அர்த்தம் தான். சந்தினா சந்திப்பு. அப்போ இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இது ரெண்டுக்குமே இடையில மெய்யெழுத்தாக அதை ரெண்டையுமே சந்திக்க வைப்பது சந்தி. பொதுவாகவே இந்த மெய்யெழுத்துக்கள் தான் ரெண்டு எழுத்துக்களை சந்திக்க வைக்கும் இல்லைங்களா? அதாவது ரெண்டு வார்த்தைகளை சந்திக்க வைக்கும். மேற்கு பகுதி, மேற்கு பகுதி. அப்போ சந்திக்க வைக்கிறது ஒரு இப்பு அப்படின்ற ஒரு மெய்யெழுத்து தான். கிழக்கு திசை, கிழக்கு திசை. வாழை பழம், வாழை பழம். அப்போ பாருங்க, அப்போ ஒரு மெய்யெழுத்து தான் பொதுவாக என்ன பண்ணுது அப்படின்னா சந்திக்க வைக்குது. அப்போ இங்கேயுமே சந்தின்ற வார்த்தை என்ன பண்ணுது? பகுதிக்கும் இடைநிலை இது ரெண்டுக்குமே இடையில வந்து இது ரெண்டையும் சந்திக்க வைப்பது தான் சந்தி. அப்போ சந்தி பெரும்பாலும் மெய்யெழுத்தாக மட்டுமே இருக்க முடியும். சரிங்களா? அடுத்ததாக சாரியை. இந்த சாரியை அப்படின்றது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வரக்கூடிய அசைச்சொல். அப்போ பகுதிக்கும் இடைநிலைக்கும் வந் நடுவில் வந்தால் அது சந்தி. அதே இது இடைநிலையிலிருந்து விகுதிக்கு இடையில வந்தால் அது சாரியை. சரிங்களா? இறுதியாக விகாரம். அப்போ விகாரம்னா என்ன சார்? சிம்பிள். சொல்லில் ஏற்படும் எழுத்து மாற்றத்தை விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ சுடு அப்படின்றது விகாரமாக மாறி, அந்த சொல் சுடு அப்படின்றது சூடு அப்படின்னு மாறிடுது. குறில் இருக்கக்கூடியது விகாரமாகி நெடில மாறிடுது. அப்போ சுடுனா சூடு அப்படின்னு.
கிளியராக்கிறோமா? அப்போது சிம்பிளாக பகுபத உறுப்புகள் எத்தனைன்னு கேட்டால் ஆறு அப்படின்றத சொல்லிடலாம். இதை வரிசைப்படுத்துகன்னு ஒரு வேளை கேட்டுட்டா, ஒரு வேளை கேட்டுவிட்டாங்கன்னு வச்சுக்கோமே, வரிசையாக சொல்லணும். அப்போ முதல்ல வரக்கூடியது பகுதி. அப்போ பகுதிக்கு அடுத்து வரக்கூடியது இடைநிலை. இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வரக்கூடியது சந்தி. அடுத்து எதை நிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் வரக்கூடியது சாரியை. ஒருவேளை அந்த சொல்ல ஏதாவது மாற்றம், எழுத்துல மாற்றம் ஏற்பட்டால் அதை கொண்டு வருவது விகாரம். இப்போ கேள்வி என்னன்னா, பகுபத உறுப்பிலக்கணத்தை வரிசையா சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதனுடைய ஆறு உறுப்புகளை வரிசையா சொல்லு அப்படின்னு சொல்லிடலாமா? அப்போ முதல்ல பகுதி வரும், அடுத்து சந்தி வரும், அதுக்கப்புறம் இடைநிலை வரும், அதுக்கப்புறம் சாரியை வரும், அதுக்கப்புறம் விகுதி வரும். ஐயா அப்போ விகாரம் விகாரம் தேவைப்பட்டால் மட்டும்தான் வரும், எல்லா இடங்களையும் விகாரம் வராது. கிளியரா இருக்கிறோமா? புரிஞ்சிருச்சா? எஸ். ஸோ இப்போ வேற எப்படி சார் கேட்கலாம்? பகுபத சொற்களுள் வேர் சொற்கள் எங்கு வரும் அப்படின்னு கேட்கலாம். இல்லை, வேர் சொற்களின் பெயர் என்ன? வேர் சொற்கள் பகுதியில் மட்டுமே வரும். அதனால தான் அதை முதல் நிலை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்போ பகுபதம் அப்படின்னா என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக பகுபதத்தினுடைய வகைகளை பார்க்க போறோம். எப்படி பகாபதம் அப்படின்றத பிரிச்சோம்லங்க. அப்போ பகாபதத்தை மட்டும் எப்படி பிரித்தோம்? நாலாக பிரித்தோம். அங்கே சொல் இலக்கணத்தில் எப்படி பிரித்தோமோ அதே மாதிரி நான்காக பிரித்தோம். பிரித்தோமா? ம். அதே மாதிரி பகுபதத்தை என்ன பண்ணுறோன்னா பிரிக்க போகிறோம். ஆனால் அங்கே பகாபதம் அப்படிங்கிறதுனால அதை சொல்ல வச்சு அப்படியே பிரித்தோம். பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு அப்படியே பிரித்தோம். என்னால் பிரிக்க முடியாது, கரெக்ட். இது பிரிக்க முடிஞ்சது இல்லையா? அதனால இங்கேயும் நாலாக பிரிச்சிருந்துருக்கணும் இல்லைங்களா? பெயர், வினை, இடி, உரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பெயரும் வினையும் மட்டும்தான் பிரிக்கிற மாதிரி இருக்கும். இடை சொல்லும் சரி, உரி சொல்லும் சரி, பிரிக்கவே முடியாது இல்லைங்களா? அதனால அதை ரெண்டை ரிஜெக்ட் பண்ணிட்டு பகுபதத்தை இரண்டு வகையாக மட்டும் நம்ம பிரிக்கிறோம். ஸோ முதல்ல பெயர் பகுபதம் அப்படின்னு சொல்கிறோம், அடுத்து வினை பகுபதம். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கணும். பகுபதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் ரெண்டு, ஒன்று பெயர், இன்னொன்று வினை. இப்போ பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் அது பெயர் சொல்ல படிச்சோம்ல அதே மாதிரி இதுவும் ஆறு வகைப்படும். பயப்பட வேணாம். பாருங்க, இலக்கணத்துக்கு ஒன்றே ஒன்று தான் பேஸ். அந்த எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் ரெண்டு தான் பேஸ். அதன் அடிப்படையில் தான் எல்லாமே படிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க இல்லைங்களா? அப்போது பெயர் பகுபதம் ஆறு வகைப்படும். என்னென்ன? பெயர் சொல்ல படித்த மாதிரி தான். அப்போ முதல்ல பொருட்பெயர் படித்தோமா, இங்கே என்ன பண்ணுறோம்? அப்படியே பொருளோட பகுபதத்தை சேர்த்து போடுறோம். அப்போ பொருட்பெயர் பகுபதம்.
சரிங்களா? பொன்னன் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. அப்போ பொன்னன் அப்படின்றத எப்படி பிரிக்கலாம்? பொன் கூட்டல் அன் பிரிக்க முடியுமா? அப்போ பொன் அப்படின்றது ஒரு பொருளோட பேரு. சரிங்களா? பொன் அப்படின்றது ஒரு பொருள். அப்போ அதனால பொருளை மையமாக வைத்து இந்த சொல் வந்திருக்குது, பிரிக்க முடியுது. பொன் கூட்டல் அன்னு, இது பொருள் பெயர் பகுபதம். அப்போ பொருட்பெயர் பகுபதம்னு எப்படி சொல்றோம் தெரியுதுங்களா? அடுத்ததாக இடப்பெயர் பகுபதம். நாடன் அப்படின்னு சொல்றாங்க, காடன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நாடன் அப்படின்றத எப்படி பிரிக்கலாம்? நாடு கூட்டல் அன். அப்போ நாடு கூட்டல் அன்னா அவன் நாடன். நாடுன்றது ஒரு இடத்தோட பேரா? அப்போ அது இடப்பெயர். இது பிரிக்க முடியறதுனால பகுபதம், இடப்பெயர் பகுபதம். அடுத்ததா காலப்பெயர் பகுபதம். சித்திரையாழ். அப்போ எப்படி பிரிக்கலாம்? சித்திரை கூட்டல் யாழ். அப்போ சித்திரை அப்படின்றது காலத்தினுடைய பெயரை குறிக்கக்கூடியது. அப்போ பிரிக்கக்கூடிய வார்த்தையா? ஆமாங்க. அப்போ பிரிக்க குறிஞ்சா பகுபதம். இது காலத்தோட பெயரில் வர்றதுனால காலப்பெயர் பகுபதம். அடுத்ததாக சினை பெயர் பகுபதம். கண்ணன், கண் கூட்டல் அன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கண் அப்படின்றது ஒரு சினையோட பெயரை பற்றி வருது இல்லைங்களா? அப்போது சினையோட பேரில் வந்ததுனால அது பிரிக்க முடியுதான்னு பார்க்குறோம். பிரிக்க முடியலை. கண் அப்படின்னு மட்டும் வந்திருந்தா அது சினை பெயரில் வந்துடுது, அதை நம்ம பெயர் பகாபதம்னு சொல்லியிருந்திருப்பேன். ஆனால் கண்ணன் அப்படின்னு வந்துடுச்சு. அப்போ கண் கூட்டலன் பிரிக்க முடியுது, பகுபதம். இங்கே என்ன பேர் வந்துருக்குது? சினையோட பேர் வந்திருக்கு. அப்போ சினை பெயர் பகுபதம். அடுத்ததாக இனியன், இனிமை கூட்டல் அன். அப்போ இனிமை அப்படின்னு என்னால் பிரிக்க முடியுது. இனிமை அப்படின்றது ஒரு குணத்தோட பேர், இதை குணப்பெயர் பகுபதம் அப்படின்னு சொல்கிறோம். இறுதியாக தொழிற்பெயர் பகுபதம். உழவர் அப்படின்றாங்க. உழவு கூட்டர் அர். சரிங்களா? அப்போ உழவு அப்படின்றது தொழிலோட பெயரை குறிக்குது. பிரிக்க முடியுதா? ஆ, பிரிக்க முடியுது. அப்போது தொழிற்பெயர் பகுபதம். சரிங்களா? அப்போ பகுபதம் இரண்டு வகையாக பிரிக்க முடிகிறது. அதில் முதல் வகையில் பெயர் பகுபதம் அப்படின்றது வேற ஒன்றுமே கிடையாது. பெயர் சொல்ல இருக்கக்கூடியதை பிரிக்க முடிந்தால் அது எல்லாமே பெயர் பகுபதம். பெயர் சொல்ல ஆறாக பிரித்த மாதிரி இங்கே பகுபதத்திலையும் அதை ஆறாக பிரித்து வச்சிருக்கிறோம். அடுத்ததாக வினை பகுபதம். அப்போ வினை பகுபதம்னா என்ன சார்? சிம்பிள். வினை சொற்களை பிரிக்க முடிந்தால் அது வினை பகுபதம், அவ்வளவுதான். இந்த வினை பகுபதத்தை எப்படி பிரிக்கிறாங்க? இதையும் இரண்டாக பிரிக்கிறார்கள். எப்படி? தெரிநிலை வினை பகுபதம், குறிப்பு வினை பகுபதம்.
அங்கே எப்படி வினை சொல்ல ரெண்டாக பிரித்தோம், அதே மாதிரி இங்கே என்ன பண்ணிட்டாங்க, வினை பகுபதத்தை பிரிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ பேர்லேயே லீட் எடுக்கிறோம், தெரிநிலை வினை பகுபதம். அப்போ இது என்ன சார் தெரிநிலை? அப்போது என்ன தொழில் அப்படின்றது தெரிஞ்சிடும், என்ன வினை அப்படின்றது நமக்கு தெரிந்துவிடும். பாருங்க, நடந்தான், அப்போ நடத்தல் என்ற வினை, நடந்த, நடந்து, நடந்திலன், நடவாத, நடவாது, நடந்தவன். அப்போ இது எல்லாமே என்ன வினைன்றது நமக்கு அப்பட்டமாக தெரியுது. அதனால இதை நம்ம தெரிநிலை வினை பகுபதம் அப்படின்னு சொல்கிறோம். அதே இது அப்போ குறிப்பு வினை பகுபதம்னா என்ன சார்? குறிப்பால் உணர்த்தக்கூடியது குறைப்பு வினை பகுபதம். பாருங்க, பொன்னன், கரிய, மொள்ள, அள்ளன், அல்லாத, அன்றி, பொன்னவன். அப்போ இது எல்லாமே வினையை குறிக்குது, ஆனால் நேரடியாக குறிக்கலை, குறிப்பால் குறிக்கிறது. அப்படி குறிப்பால் குறிக்கக்கூடியதை நாம் குறிப்பு பகுபதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போது நமக்கு பகுபதம் அப்படின்னா என்ன அப்படின்றது நன்றாகவே தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ இந்த பகுபத உறுப்பிலக்கணங்கள் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? ம் அப்போ மொத்தம் அந்த ஆறு உறுப்புகள் இருக்குது இல்லையா? இந்த ஆறு உறுப்புகளின் அடிப்படையில் நம்ம ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. அப்போது ஒவ்வொரு உறுப்புகளாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல பகுதி. பகுதி அப்படின்னா நமக்கு நன்றாகவே தெரியும். அதான் நம்ம முதல் நிலை அப்படின்னு எடுத்துக்கிறோம், முதல்ல வரக்கூடியது. இப்போ எடுத்துக்காட்டாக வந்த அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதை பிரித்தா வா அப்படின்றது அதோட ரூட் வேர்ட், வேர்ச்சொல். அப்போ வா கூட்டல் இந்துன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை இத்து, இத்து தான் அதோட இன எழுத்து. அப்போ வா கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ. இதில் வா அப்படின்றது பகுதி. அப்போ வா அப்படின்றது தான் பகுதி. கடைசியில் இருக்குது இல்லையா ஆ அப்படின்றது கடைசி வந்துட்டா அது விகுதி. அப்போ ஆ அப்படின்றது பெயரெச்சத்தில் படிச்சிருப்போம், அது பெயரெச்ச விகுதி. ஈ அப்படின்னா அது வினை எச்சத்தினுடைய விகுதி நம்ம படிச்சிருக்கோம். அப்போ பகுதி விகுதி இதுக்கு இடையில இருக்கக்கூடியதான் இடைநிலை ஒன்று, சந்தி ஒன்று, சாரியை ஒன்று. இதில் சாரியை அப்படின்றதுக்கு வேலை இருக்குதா? இல்லை இல்லை இல்லை. சரி, ஆனால் சந்தி இருக்கா? இருக்குது, சந்திக்க வைக்குது. இடைநிலை இருக்கா? இருக்குது. கிளியராக இருக்கிறோமா? எஸ். அப்போ பகுதினா வேற ஒன்றுமே கிடையாது, முதல் நிலையில் வரக்கூடியதை பகுதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது சொல்லின் முதலில் மட்டுமே வரும். பகுபதத்துக்குள்ள பகுதி பகாபதமாக இருக்கும், பிரிக்கவே முடியாது. இது கட்டளை பொருளில் வரும். சரிங்களா? அப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சுங்க, முதல்ல பகுதி தான். அடுத்ததா இடைநிலை. இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வரதான் சந்தி. இருந்தாலும் நம்ம இடைநிலையை இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன இடைநிலைகள் இருக்குது?
அப்போது இட், இத், இர், இன், இன் இது எல்லாமே இறந்த கால இடைநிலை. அப்போ இந்த இட்டோ, இத்தோ, இர்ரோ, இன்னோ, இன்னோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இது எல்லாமே இறந்த கால இடைநிலை. அடுத்ததா கிரு, கின்று, ஆனின்று அப்படின்றது எல்லாமே நிகழ்கால இடைநிலை. கிரு, கின்று, ஆனின்று அப்படின்றதெல்லாம் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய இடைநிலை. இப், இவ், இக் இதெல்லாமே எதிர்கால இடைநிலை. அடுத்து ஆ, அல், இல் இதெல்லாமே எதிர்மறை இடைநிலை. அப்போ இடைநிலையில இறந்த காலம் இருக்குது, நிகழ்காலம் இருக்குது, எதிர்காலம் இருக்குது, இறுதியாக எதிர்மறை இடைநிலைகளும் இங்கே இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாமே கண்டிப்பாக நமக்கு இடைநிலை சார்ந்து தெரிஞ்சிருக்க வேண்டியது. இப்போது இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் இறந்த கால இடைநிலை இல்லாதது எது அப்படின்னு கேட்டு கொடுத்துருந்தாங்க. அப்போ இறந்த கால இடைநிலைகள் என்னன்றதை தெரிஞ்சிருந்தா எது இல்லைன்றதை நம்மளால் சொல்லியிருக்க முடியும். இட்டு, இத்து, இரு, இன்னு, இன்னு இதெல்லாமே இறந்த கால இடைநிலைகள். அப்போ இடைநிலைனா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி பகுதி முக்கியமோ அதே மாதிரி விகுதி அப்படிங்கிறதும் முக்கியம். அப்போ விகுதியினுடைய வகைகளை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ அன், ஆண், அப்போ அன்னாலும் சரி ஆண் அப்படின்னாலும் சரி இதெல்லாமே ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஆண், அன் அப்படின்றதெல்லாம் ஆண்பாலை குறிக்கக்கூடியது, அந்த வினை முடிஞ்சு போனது. அப்போ வினை முற்று விகுதி. அதே இது அல், ஆள் அப்படின்றதெல்லாமே பெண்பால் வினைமுற்று விகுதி. அப்போ முற்று பெற்ற வினையை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். பெண்பாலாக இருந்தால் அல் போடுறோம், இல்லை ஆள் போடுறோம். ஆண்பாலாக இருந்தால் அன் போடுறோம், இல்லை ஆண் போடுறோம். ஐயா பலர்பாலாக இருந்தால் அர் போடுவோம், இல்லைன்னா ஆர் அப்படின்னு போடுவோம் பலர்பாலாக இருந்தால். சரி சார், இது வந்து உயர்திணைக்கு ஓகே. அக்ரணியாக இருந்தது, ம் அக்ரணியில் ஒன்றன் பாலாக இருந்ததுன்னா தூவை பயன்படுத்துகிறோம். அப்போ தூ அப்படின்றது ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. அதே இது அக்ரிணியில் பலவின் பாலாக நிறையா பலவின் பாலாக இருக்கிற பட்சத்தில் அங்கே நாம் ஆ அப்படின்றத போடுறோம். இந்த ஆ அப்படின்றது பலவின் பால் வினைமுற்று விகுதி. ஐயா ஆனால் இதே ஆ தான் பெயரெச்சத்துக்கு வரும். அப்போ கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அப்போது அந்த வாக்கியத்தை பார்த்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, எப்படி பிரிக்கணுன்றதை பார்த்து ஒருவேளை பெயரெச்சமாக இருந்தால் ஆவை பெயரெச்ச விகுதியாக எடுத்துக்க போகிறோம். இல்லை அது பலவின் பாலை சார்ந்து இருக்குது, ஒரு அக்ரணியை சார்ந்து இருக்குது அப்படின்னா அதை பலவின்பால் வினைமுற்று விகுதியாக எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக என், ஏன். அப்போ இதெல்லாம் என்ன சார் என், ஏன் அப்படின்றதெல்லாம் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி.
சரிங்களா? அடுத்ததா ஊ. இந்த ஊ அப்படின்றது வினையெச்ச விகுதி. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த பெயரெச்சம் வினையெச்சம்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். எப்பப்போ பெயரெச்சம்னு சொல்கிறாங்க? ஒரு எச்ச வினையை தொடர்ந்து பெயர்ச்சொல் வந்தால் அது பெயரெச்சம். இப்போ எடுத்துக்காட்டாக ஓடாத குதிரை. அப்போ ஓடாத அப்படின்றது ஒரு எச்ச வினை, கம்ப்ளீட் ஆகலை. குதிரை அப்படின்றது ஒரு பெயர்ச்சொல். அப்போ ஒரு எச்ச வினையை தொடர்ந்து பெயர்ச்சொல் வந்தால் அதுதான் பெயரெச்சம். அப்போ பாருங்க, ஓடாத குதிரை, இது ஒரு பெயரெச்சம்னு சொல்கிறோம். ஓடாத, அப்போ கடைசியில் த இத்து கூட்டல் ஆ, ஆ வந்துருச்சா? ஆ வந்தால் பெயரெச்சம் முடிஞ்சு. பாடி வென்றான், பாடி வென்றான். அப்போ பாடி அப்படின்றது ஒரு எச்ச வினை, ஏன்னா முற்று பெறவே இல்லைல்ல, எச்ச வினை. வென்றான்றது வினைச்சொல். அப்போ ஒரு எச்ச வினையை தொடர்ந்து வினைச்சொல் வந்தால், எச்ச வினை அதை தொடர்ந்து என்ன வந்திருக்கு? ஒரு வினைச்சொல் வந்திருக்கு. அப்போ எச்ச வினையை தொடர்ந்து ஒரு வினைச்சொல் வந்துச்சு அப்படின்னா அதைத்தான் நம்ம வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஈன்றதும் வினையெச்சம் தான். சரிங்களா? ஈன்றது வினையெச்சம், ஈ மாதிரியே ஊ அப்படின்றதும் வினையெச்சம். அப்போ இந்த ஊ வந்தாலோ ஈ வந்தாலோ அதை வினையெச்ச விகுதியாக சொல்கிறோம். அடுத்து கா. இந்த கா, இய, இயர் இந்த மூன்றுமே வந்துச்சுன்னா அதை வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். அப்போ க, இய, இயர், அப்போ வாழ்க, வாழிய, வாழியர் அப்படின்னு க, இய, இயர்னு வந்துச்சுன்னா அப்போ இது எல்லாமே வியங்கோள் வினைமுற்று விகுதிகள். அடுத்து கல். இந்த கல் அப்படின்றது விகுதி மேல் விகுதி அப்படின்றாங்க. அதாவது வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டோம், வாழ்த்து முடிஞ்சிருச்சு. அப்போ வாழ்த்துல வாழ் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கிறோம். நல்லா கவனிச்சுக்கணும். வாழ்த்துக்கள் அப்படின்றதுல வாழ் அதான் பகுதி, அதுக்கப்புறம் இத்து, இன்னொரு இத்து ஊ. அப்போ ஊன்றது வினையெச்சம், வாழ்த்து அப்படின்றது ஊல முடியுது வினையெச்சம். ஆனால் என்ன பண்ணுறோம்? அப்போ அந்த வினையெச்ச விகுதி வாழ்த்து அப்படின்றது வாழ் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த வினையெச்ச விகுதிக்கு பின்னாடி கல் அப்படின்றத சேர்க்கிறோம். அதனால தான் இதென்ன சொல்லிட்டாங்க, எப்போ விகுதி மேல் வரக்கூடிய விகுதி தாயா கல்லு. எழுத்து, எழு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ, எழுத்து. அப்போ எழு அப்படின்றதான் பகுதி, ஊ அப்படின்றது இங்க கொடுத்த மாதிரி வினையெச்ச விகுதி எழுத்து. அப்போ எழுத்து அப்படின்றதோட நான் என்ன பண்ணுறேன், ஆல்ரெடி ஒரு வினையெச்ச விகுதி தூ வந்துருச்சுல, கல்லுன்றதை சேர்க்குறேன், சேத்தா எழுத்துக்கள் அப்படின்னு வந்துடுச்சு. அப்போது கல்லுன்றது விகுதி மேல் வைக்கக்கூடிய விகுதி. கிளியராக்கிறோமா? எஸ். அப்போ பெரும்பாலும் இந்த மாதிரி விகுதிகளின் அடிப்படையில் நம்ம கேள்விகள் கேட்கப்படுகிறது.
அப்போது விகுதி அப்படின்னா என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு, சூப்பராக சொல்ல முடியும் இல்லைங்களா? பகுதி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, விகுதி என்றாலும் என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, ஸோ இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பகுபதம் பகாபதத்திலிருந்து கேள்விகள் எப்படி வருது அப்படின்னா, பகாபதத்தினுடைய நான்கு பிரிவுகள்லேருந்து ஏதாவது கேட்டால் சொல்லிட முடியும். அப்போ அந்த நான்கு பிரிவுகளுக்கு நாம் புதுசாக படிக்கணும்னு அவசியம் கிடையாது. சொல் இலக்கணத்தில் சொல் எப்படி நான்கு வகைப்படும் அப்படின்றத படித்தோமோ அதை வச்சே சொல்லிடலாம். பெயரெச்சம் வினையெச்சம் அப்படின்னு நம்ம அதன் அடிப்படையிலே சொல்லிடலாம். பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்றதன் அடிப்படையிலையும் சொல்லிடலாம் இல்லைங்களா? எஸ். அப்போ இங்கே பகாபதத்தில் நாலாக பிரிக்கிறோங்க. பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம் அப்படின்னு நாலாக பிரிக்கிறோம். அதே நேரத்தில் பகுபதத்தை எப்படி பிரிக்கிறோம்? ரெண்டாக மட்டும்தான் பிரிக்கிறோம். ஒன்று பெயர், இன்னொன்று வினை. அப்போ பெயர் பகுபதம் இல்லைன்னா வினை பகுபதம் அப்படின்னு பிரிக்கிறோம். இதற்கிடையில் இந்த பகுபத உறுப்பிலக்கணங்கள் சார்ந்து கேள்விகள் வந்தாலும் நமக்கு அதுக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திப்போம். நன்றி.